அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் Mrs. Mohaideen. எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே இங்கே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு day in my life video ஞாயிற்றுக்கிழமை எடுத்தது. ஒரு 10 மணிக்கு மேலே தான் வீடியோ எடுக்கவே ஆரம்பித்தேன். பசங்கள்லாம் இருக்கிறதுனால என்னமோ தெரில, குட்டி எல்லாமே கீழே படுத்துக்கிட்டாங்க, மேலே வரவே மாட்டேங்கிறாங்க. அம்புட்டு பையங்க பசங்க மேலே வந்தால் பிதுக்கி நம்மளை போட்டு படாப்படுத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கீழே படுத்து தூங்கினாங்க. ஜூஸ் போடலாம் அப்படின்னு பார்க்குறப்ப வந்து கேரட் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து அதில் ஒரு குட்டி பீட்ரூட்டையும் சேர்த்து ரெண்டையும் நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து சால்ட்டும் லெமன் புழிஞ்சு குடித்தேன். இந்த டேஸ்ட் உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் வந்து இதை நான் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஆனால் பசங்களுக்கு இது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதில் மட்டும் லைட்டாக சீனி போட்டு பசங்களுக்கு கொடுத்துட்டேன். எப்படியா குடித்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே பிடிச்சிருந்துது. எப்போ வர சொன்னால் எப்போ வர்றீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. வியாழக்கிழமை வந்து சரி தேங்காய் சோறு ஆக்கு அப்படின்னாங்க. அப்போ செய்கிறப்பெல்லாம் மனசு வரவே இல்லை, லீவு கிடைக்கல அப்படின்ட்டாங்க. அதுக்கு நான் செய்யாமையே இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை லீவுன்னு சொல்லி அஸ்கரத்தா வந்து காலையிலே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் அவரும் சேர்ந்து தான் கடைக்கு போகிறோம் அப்படின்னு கிளம்பிட்டேன். ஆல்ரெடி அஸ்கரத்தா கடையில் இருக்காங்க. போயிட்டு நாங்களும் ஏடிஎம் போயிட்டு காசு எடுத்துட்டு காய்கறி கடைக்கும் கறி கடைக்கும் எல்லாத்துக்குமே போயிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பேக்கரி போயிருந்தோம். சரி ஸ்வீட் எதுவும் வாங்குவோம் அப்படின்ட்டு ஆஸ் யூஷுவல் எனக்கு ரொம்ப பிடிச்ச பால் பன் மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பால் பன் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மதியத்துக்கு வந்து லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன்.
மதியத்துக்கு thengaipal biriyani பண்ணலாம் அப்படின்னு தான் ஒரு பிளானு. அதுக்காக ஃபஸ்ட்டு பாஸ்மதி ரைஸை வந்து நல்லா அலசி ஊற வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கிருவோம். மிக்ஸி ஜாரில் பார்த்தீங்கன்னா 10 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகா, அப்புறம் வந்து கல்பாசி, பட்டை கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் இந்த ஸ்டார் பூ இருக்கும் பார்த்தீங்களா, அதோட இதழ்கள்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பெருஞ்சீரகம் இது முன்ன, அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு, இஞ்சி இது ரெண்டும் போடணும். நான் வந்து பேஸ்ட் ஆல்ரெடி வீட்டில் இருக்குது அப்படிங்கிறனால நான் ஃபஸ்ட்டு அதை பல்ஸ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு கடாயை காய வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய், அதுக்கப்புறம் நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் காஞ்சி வந்ததுக்கப்புறம் பட்டை கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை அது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பேஸ்ட்டை மிக்ஸ் பண்ணி நல்லா பச்சை வாசம் போகிறதாட்டி நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கொத்து கொத்தமல்லி, புதினா இதையும் போட்டுட்டு நான் வந்து ஒரு கிளாஸ் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். அதுக்காக 2 கிளாஸ் வந்து இந்த மாதிரி தேங்காய் பால் மிக்ஸ் பண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அலசி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த பாஸ்மதி ரைஸ் போட்டுவிட்டேன். இது நல்லா கொதிச்சு தேவையான உப்பு போட்டு மூடி வச்சாலே போதும். ரொம்ப சூப்பராகவே இந்த thengaipal biriyani ரெடி ஆயிரும். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க.
அஸ்கரத்தா தான் இன்றைக்கி சிக்கன் 65க்கு மசாலா பரட்டி வச்சுருக்காங்க. கை வலிக்காமல் பரட்டி வச்சுருக்காங்க. thengaipal biriyani பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா வத்திருச்சு. அதனால் தோசை தவா வச்சுட்டு அதில் தம் போட்டு வச்சுருக்கேன். சைட்லேயே பார்த்தீங்கன்னா சிக்கன் பொரிச்சு வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பொரிக்க ஆரம்பிச்சாச்சு. நான் கல்யாண புதுசில் வந்து என்ன சிக்கன் பொரிக்க சொன்னாங்களா, நான் ஒரு அரை லிட்டர் எண்ணெயை ஊற்றி அதுக்கப்புறம் பொரிச்சு எடுக்க ஆரம்பித்தேன். நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தான் மாமி சொன்னாங்க,
கறி எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு தான் நீ ஆயில் ஊற்றி பொரிக்கணும், ரொம்பலாம் ஊற்றி இது பண்ணக்கூடாது, அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் அந்த எண்ணெயோட அளவுகள்லாம் குறைக்க ஆரம்பித்தேன். உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் இருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். thengaipal biriyani ரொம்பவும் சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. நல்லா பொலு பொலுன்னு வந்துருச்சு. சிக்கன் 65யும் நம்ம பொரிச்சு எடுத்தாச்சு. அந்த ஆயில் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் தக்காளி வெங்காயம் இஞ்சி வெள்ளைப்பூண்டு பேஸ்ட்டு தேங்காய் பால்லாம் போட்டு அந்த பொரிச்ச கறியும் போட்டு சாப்ஸ் மாதிரி பண்ணியிருக்கேன். இந்த தேங்காய் பால் பிரியாணிக்கு சாப்ஸ் வச்சு சாப்பிட்டா உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட பக்கத்துலேயே வந்து சைடிஷ் வந்து சிக்கன் 65 வச்சு சாப்பிட்டோம். எங்களுக்கு மத்தியானம் லஞ்ச் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பி ஃபேமிலியாக உட்காந்து எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அஸ்கரத்தா வந்து சீரக தண்ணி போட சொன்னாங்க. அதனால வந்து சீரகத்தை வந்து கொதிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். ரெண்டு பசங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். அஸ்கரத்தாவுக்கு உடம்பு அமுக்கி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஜாலியாக விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்களுமே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங் போல் டீ போடுறப்ப தான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து ராட்டினம் இதெல்லாம் போட்டு கிட்டத்தட்ட 10-15 நாள் ஆச்சு. இன்றைக்கியோட கடைசி முடியுது. இன்றைக்கி போகலாட்டா அதுக்கப்புறம் போகவே முடியாது அப்படின்ற ஒரு இது. கரெக்டாக அஸ்கரத்தா வேறு வந்துட்டாங்களா, அவங்களுக்கு எப்படியாவது ஐஸ் வச்சு எப்படியோ கூட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக மதியம் சாப்பிட்டதுக்கப்புறம் உட்காந்து நாங்கள் கை கால் அமுக்கி விட்றோம் அப்படிலாம் சொல்லி ஐஸ் வச்சுக்கிட்டு இருந்தோம். கரெக்டாக பிளான் சக்ஸஸ் ஆயிடுச்சு. அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. சரி நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி கொஞ்சம் தூங்க விட்ருங்க அப்படின்ட்டு அதனால் அவங்க தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் பசங்களும் டீ குடிச்சிட்டு ரெடி ஆகிட்டோம். இந்த பேக் பார்த்தீங்கன்னா அம்மா சவுதிலேருந்து வர்றப்ப வந்து எனக்கு வாங்கிட்டு வந்திருந்தது. ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அம்மா வந்து வேலைக்கு போனாங்களா சவுதிக்கு அப்படின்ட்டு. இல்லவே இல்லை, அண்ணனும் மச்சியும் வந்து வெளிநாட்டுக்கு போனாங்க. அப்போ வந்து அம்மாவையும் சேர்த்து கூட்டிகிட்டு போனாங்க. ஒரு 6 மாதம் இருந்துட்டு வரட்டும்னு சொல்லிட்டு அம்மா ஒரு 6 மாதம் வந்து சவுதியில் போய் அண்ணனோடையும் மச்சியோடையும் இருந்துட்டு வந்தாங்க. ரிட்டன் வர்றப்ப கிஃப்ட் மாதிரி வந்து எனக்கு அக்காவுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த ஹேண்ட்பேக் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. உள்ளே இருக்கிற அந்த கண்ணாடியாக இருக்கட்டும், அந்த லாக்லாம் உண்மையிலே ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. இதை எங்கேயுமே வெளியில் போட்டு போகல. அம்மா வந்து கொடுத்ததோட அப்படியே தூக்கி பீரோவில் வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து வெளியில் போகிறோம் இல்லையா, அதனால வந்து சரி கண்டிப்பாக வந்து எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். இன்றைக்கி அஸ்கரத்தோட வெளியில் போகிறப்ப இந்த ஹேண்ட்பேக் போட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஹேண்ட்பேக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த பிளாக் கலர் ஹேண்ட்பேக் பார்த்தனால ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அம்மா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கி கொடுத்த ஹேண்ட்பேக்னா அது இதை தான் சொல்வேன். அம்மா எனக்கு நான் ஹேண்ட்பேக்லாம் வாங்கி கொடுத்தது கிடையாது. ஆனால் இன்றைக்கி தான் வந்து இந்த வட்டம் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. இதுதான் பாப்பாவோட அவுட்ஃபிட். இது வந்து பக்ரீத் அப்போ எடுத்த ட்ரெஸ்ஸு. ரீசெண்டாக இப்போ தான் போட்டிருந்தேன், அதை தான் இப்போவும் காட்டுறேன். ஆல்ரெடி அஸ்கரத்தா வந்து போயிட்டாங்க. நீங்கள் பையன் வாங்க, நீங்கள் இப்படிக்க வர மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். அதுக்கப்புறம் நானும் பசங்களும் 3 பேர் மட்டும் அப்படியே பையன் நடந்து போய்கிட்டு இருந்தோம். இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அந்த கோயில்கிட்ட செல்லியம்மன் கோயில்னு சொல்லுவாங்க. வருஷம் வருஷமே எங்கே எப்போவுமே இங்கே போடுவாங்க. போன வருஷத்துக்கு முந்தின வருஷம்லாம் நாங்கள் போகலை, போட்டிருந்தாங்க. அந்த பக்கம் எட்டி கூட பார்க்கல. உள்ள என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருந்துச்சு. உள்ளே வர்றப்பே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொப்பிலாம் வச்சுருந்தாங்க. அதுவும் கேர்ள்ஸ்க்கு தான் ரொம்ப அழகழகான தொப்பி. இந்த தொப்பி பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து சின்ன பிள்ளையில நிறைய டைம் இதுதான் போட்டிருப்பான். அஸ்கரத்தா வெளிநாட்டில் இருக்கிறப்ப இந்த தொப்பி போட்டு தான் நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்து அனுப்புனேன். பார்த்தோன்னே அந்த ஞாபகம் வந்துச்சு. அதான் உங்கள்கிட்டயுமே நான் ஷேர் பண்ணேன்.
அஸ்கரத்தாவுக்கு இந்த பொருட்காட்சிக்கு வரணும்னு சொன்னப்போ அவர் சொன்ன மொதல் வார்த்தை, எப்போவுமே போகிறது தானே, என்ன புதுசாக போய் பார்க்க போகிறீங்க, எங்கே புதுசாக போகிறீங்க அப்படின்ற மாதிரியே கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அது வந்து எனக்கு உண்மையிலே சுத்தமாக பிடிக்கலை. இல்லை கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் கம்பல் பண்ணி வந்து வந்தேன். எதில் வேணாலும் நான் ஆர்குமெண்ட்டே பண்ண மாட்டேங்க, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். பட் இந்த மாதிரி விளையாட்டு, இந்த மாதிரி பொருட்காட்சி போய் பார்க்கணும் அப்படின்னா மட்டும் அஸ்கரத்தை என்ன சொன்னாலும் நான் காம்ப்ரமைஸே ஆக மாட்டேன். இல்லை இது பண்ணணும் அப்படின்ட்டு இந்த ஒரு விஷயத்தில் வந்து அடம் பிடிச்சி நான் அஸ்கரத்தை வந்து கூட்டிகிட்டு வந்தேன். அதான் உண்மை. எப்போவுமே அவங்க விளாடுவாங்க, நின்று வேடிக்கை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருப்போமா, அது வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல. நம்மளும் போய் விளையாடணும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் தாட்டே இருக்கும். ஆனால் போக முடியாதுல்ல. அஸ்கரத்தை இல்லாதப்ப நான் தான் பசங்களை பார்த்துட்டு அப்படி நின்று வேடிக்கை மட்டும் பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரு ரைடு போகிறப்ப வந்து சின்ன பசங்க போகிற ரயிலில் நம்ம போக முடியாது. அதனால் வந்து எப்போவுமே வந்து வேடிக்கை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருப்போமா, அது வந்து மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால தான் இந்த வட்டம் அஸ்கரத்தாவையும் கூட்டிகிட்டு போயிருந்தேன். இந்த கப்பலில் வந்து பார்த்தீங்கன்னா நானும் அஸ்கரும் தான் போயிருந்தோம். பாப்பா வந்து வரல, எனக்கு இது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டா. அதனால் அஸ்கரத்தாட்ட அவளை விட்டுட்டு நானும் அஸ்கர் மட்டும் போயிருந்தோம். எனக்கு மட்டும் தான் டிக்கெட், அஸ்கருக்கு வந்து டிக்கெட் இல்லை. உண்மையாக சொல்கிறேன், அஸ்கர் வந்து ரொம்ப தைரியமாக இருந்தான். எப்போவுமே இதில் வந்து வரவே மாட்டான். ஆனால் இப்போ வந்து அவன் தான் நான் வர்றேம்மா உங்களோட அப்படின்றான்.
மைசா அவங்க அத்தாவோட வந்து வெளியில தான் இருந்தா. இதுதான் பிரச்சனை. ஒரு குழந்தை வந்து ரைடுக்கு வரும் சொல்லும், ஒரு குழந்தை வந்து வராதுன்னு சொல்லும். இப்போ அந்த பிரச்சனைலாம் இல்லை, happya என்ஜாய் பண்ணோம். மைசாக்கு வந்து இந்த ராட்டினத்தில் போகணுன்னு தான் ஆசை. அதனால செஞ்சு விட்டு கப்பலில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து இந்த ராட்டினத்துக்கு போனோம். பார்த்தீங்கன்னா டிக்கெட் பார்த்தீங்கன்னா இதுக்கும் வந்து ஆளுக்கு 80 ரூபா. இப்போல்லாம் விலையை கூட்டிட்டாங்கங்க. அது வந்து 50 ரூபா, 60 ரூபா அது வரை இருந்துச்சு. இப்போ பார்த்தா 80 ரூபாய்க்கு கொண்டு வந்துட்டாங்க. எதுலேயுமே கூட்டம் இல்லைங்க. அந்த கப்பல் இந்த மாதிரி இந்த டீ கப் இதில் எதுலேயுமே கூட்டம் கிடையாது. ராட்டினத்தில் மட்டும் லைனில் நின்று பொறுமையாக ஏறுற மாதிரி தான் இருந்துச்சு. டீ கப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈ ஆடுது, யாருமே பயந்துக்கிட்டு போகவே இல்லை போல். எனக்கு பாப்பாவுக்கும் வந்து தனித்தனியாக தான் கிடச்சிச்சு, ஒன்றா கிடைக்கல. அதனால் வந்து இதில் ஹாப்பியாகவே இல்லை, ரொம்ப கஷ்டமாக போச்சு எனக்கு. நான் வந்து அஸ்கரை வந்து அவங்க அத்தாட்ட விட்டுட்டு வந்திருந்தேன். அவங்க அத்தா என்னென்னா அந்த மாதிரி ட்ரானில் ரைடு அனுப்பி விட்ருந்தாங்க. அவன் மட்டும் சிங்கிளாவாக போகிறான்னா அவன் அங்கே ரொம்ப ஜாலியாக போயிட்டுருக்கான், போய் பாரு அப்படின்னாங்க. அஸ்கர்கிட்ட இங்கே ஆல்ரெடி வந்து பார்த்து லெக்கு பார்த்து வச்சுட்டாங்க போலங்க. அதனால வந்து நாங்கள் அந்த ரைடு முடிஞ்சோடனே எங்களை கையோடு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. வாங்க வாங்க வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பலூனு, இந்த பாப்கார்ன், அது மாதிரி எந்த பக்கமும் என்னை திரும்ப கூட விடல. இல்லை இல்லை வா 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 லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. எனக்கு அஸ்கருக்கு மைசாக்கெலாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.